நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி. காஷ்மீர் மாநிலம் Pahalgam இல் நம்ம நாட்டை சேர்ந்த 26 பேரை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்னாங்கல்ல, அதுக்கு பழிக்கு பழியாக pakistan மீது 9 இடங்கள்ல, அதுவும் தீவிரவாத முகாம் மீது 9 இடங்கள்ல தாக்குதல் நடைபெற்றிருக்கு வெற்றிகரமாக. இந்த தாக்குதல் நடத்த போன நமது விமானப்படை விமானத்தை அவங்களுடைய பாகிஸ்தானோட ரேடர் கண்டுக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவங்களுடைய ரேடர்லாம் ஃபெயிலியர்ல இருக்கு. நம்ம கண்ணு வைக்கும் நேரத்தில் போய் 9 இடத்துல தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டோம். அந்த வகையில் 9 இடங்களில் மிகப்பெரிய தாக்குதல், அதுவும் தீவிரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்டிருக்குது வெற்றிகரமாக. நமது விமானம் போனதும் தெரியல, வந்ததும் தெரியல. பாகிஸ்தானுடைய ரேடர்லாம் ஃபெயிலியர் அப்படிங்கிறதுக்கு இது முன்னுதாரணம். நமது இராணுவம் உள்ளே போய் அடிச்சுட்டு திரும்பி வந்துட்டாங்க. இதற்கு பிறகு அவங்களுடைய பதில் தாக்குதல் இருக்கா என்னங்கிறது இனிமேல் தான் தெரியும். நம்மளுடைய ரேடரை வச்சு கண்டிப்பாக அவங்க பதில் தாக்குதலுக்கு வந்தால் கண்டிப்பாக அதை டிஃபெண்ட் பண்ணுவாங்க நமது அரசு. நமது நாட்டை சேர்ந்த 26 பேர் உயிரிழந்ததற்கு பலிக்கு பலி இந்தியா கொடுத்தது. எதிர்பாராத நேரத்தில் அடித்து தூள் கிளப்பிட்டாங்க. இதுதான் இப்போதைக்கு உங்களுக்கான சந்தோஷமான செய்தி.